அதாவது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா suriya படத்தோட அடுத்த பட இயக்கம் லிஸ்ட்டு வந்து மாறிக்கிட்டே இருக்குது, அல்லது புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அது எல்லாமே உண்மை அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ஒரு பக்கம் மலையாள டைரக்டர் பசில் டைரக்ஷனில் அவர் நடிக்க போகிறாருன்னு ஒரு பக்கம், அன்வர் ரசீத் டைரக்ஷனில் நடிக்க போகிறான்னு ஒருத்தம். இது எல்லாமே உண்மைதான். எல்லாருமே தனித்தனியாக சூர்யாவிடம் கதை சொல்லி ஓகேவே பண்ணி வச்சுருக்காங்க. பட் வாடிவாசல் பொறுத்து தான் அவர் அடுத்தடுத்து எந்த படம் நடிப்பார் அப்படிங்கிறது அவருக்கே தெரியும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பசில், அன்வர் ரஷீத் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு தெலுங்கு இயக்குனர் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு கதை சொல்லி மிரட்டியிருந்தார். அந்த விஷயத்தை அன்றே மீடியா தர்பார் சொல்லியிருந்தது. அது எந்த டைரக்டர்னா கார்த்திகா, அதாவது தெலுங்குல கார்த்திகேயா, பிரேமம், சவ்யாச்சி, பிளாடி மேரி, கார்த்திகேயா 2 ஆகிய மிக பிரமாதமான வெற்றி படங்களை இயக்கிய சந்து மாண்டட்டி அவர் தான் நம்ம சூர்யாவை சந்தித்து எங்கே மும்பையிலேயே சந்தித்து கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு மனுஷன். ஸோ அப்போவே வந்து suriya வந்து அந்த படத்தை நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இருந்தார். இப்போது அந்த டைரக்டர் இயக்கிய ஒரு புது படம் வந்திருக்கு, தண்டேல் அப்படிங்கிற படம் தான். பேரண்டே படம். வழக்கம் போல் நாக சைதன்யா ஹீரோ, நம்ம சாய் பல்லவி தான் ஹீரோயின். இப்போ இந்த படம் பிப்ரவரி 7ஆம் தேதி தமிழ், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது இல்லையா? இப்போ இந்த படத்தோட இயக்குனர் சந்து மாண்டாட்டி தான் சூர்யாவுக்கு அப்போ கதை சொன்ன கதையை இப்போ இயக்க போகிறதா பேட்டியே கொடுத்துட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்டேல் படத்தோட கதையை தயாரிப்பாளர் அல்லு அரவிந்திடம் சொன்னபோது suriya அல்லது ராம் சரண் கதாநாயகன் நடிக்க நீங்கள் ஒரு படத்தை இயக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படத்துக்காக 300 கோடி வரைக்கும் நான் செலவு செய்து ரெடியாக இருக்கேன் பட்ஜெட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு வந்து அல்லு அரவிந்த் என் மேல நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படின்னாரு. ஸோ இப்போது அந்த ப்ராஜெக்ட் தான் பண்ண போகிறேன். ஸோ suriya சாரும் ரெடியாக இருக்காருன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த படம் மிக மிக பிரம்மாண்டமாகவும் அற்புதமான கதை திரைக்கதை உடைய படமாகவும் இருக்கும். ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு அற்புதமான ஒரு பொழுதுபோக்கு படமாக இருக்குங்கிறதுல நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு வேற சந்து மாண்டாட்டி சொல்லியிருக்காரு. அல்லு அரவிந்த் தயாரிப்பாளர் யார்? நம்ம அல்லு அர்ஜுன் அப்பா, சிரஞ்சீவியோட மச்சான். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை தயாரிக்காரு. 300 கோடிக்கு மேலே பட்ஜெட்டு suriya. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து சூர்யாவுக்கு வேற லெவலில் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக இருக்குங்கிறத நம்ம அடித்து சொல்லலாம்.